ஹாய் ஹலோ, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா வெற்றிலையை பற்றி ஒரு சின்ன வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இந்த வீடியோவில் நான் என்ன காட்டுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெற்றிலை கொடி தான். இது வந்துட்டு நாங்கள் தென்னை மரம் எங்கள் வீட்டில் இருக்குது. அதனால் நாங்கள் சின்னதாக ஒரு தொட்டி வாங்கிட்டு வந்து பக்கத்தில் வச்சுருந்தோம் அந்த வெற்றிலை கொடி. அது வந்து மரத்தை சுற்றி அழகாக மேலே வரைக்கும் படர்ந்து வர மாதிரி ஒரு பொசிஷனில் வச்சுருந்தோம். அதுவும் மேலே படர்ந்து வந்திருக்கு. நான் வந்துட்டு இந்த வெற்றிலை கொடியை வந்துட்டு கீழேருந்து மேலே வரைக்குமே நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், சுற்றியுமே வந்திருக்கு. மேலேருந்து கீழே மட்டும் ஸ்ட்ரைட்டாக வரல, சுற்றியுமே வந்திருக்கு. அதை நான் உங்களுக்கு நல்லாவே காமிச்சிருக்கேன். இதுக்கு வந்து நாங்கள் செயற்கை உரம் வந்து எதுவுமே போடுறதில்ல, மாட்டு சாணம் மட்டும்தான் உரமாக போட்டிருக்கோம். பாருங்கள், இதில் ஒவ்வொரு இலையுமே எவ்வளோ அழகாக இருக்குன்றதை நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், ரொம்ப நல்லா இருக்குது. இதை பற்றி இன்னும் பாதி மரத்தில் ஏறி இருக்குது. இன்னும் மேலே படர ஸ்டேஜில் வரும்போது ஃபுல் வீடியோவும், தென்னை மரத்தில் ஃபுல்லாக படர்ந்து வரும்போது ஃபுல் வீடியோவும் நான் உங்களுக்கு போடுறேன். இப்போ இந்த வீடியோ பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். வெற்றிலையில் வந்து எவ்வளோ யூஸ் இருக்குது நமக்கு. அதனால இந்த வெற்றிலை கொடியை நம்ம பாருங்கள். Okay, bye, thank you, thank you for வாட்சிங்.